Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முருங்கைக்காயில் ஒரு அருமையான side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். இது ஒன்று செஞ்சு வச்சுட்டா போதுங்க. சுட சுட சாதம் வச்சு நெய்யோ நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு அடுப்பு கட்டி நின்று சாம்பார் புளிக்குழம்புன்னு செய்ய முடியல அப்படின்னா இது ஒன்று செஞ்சு வச்சுக்கோங்க. சைட் டிஷ் பிரச்சனையே இருக்காது. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதனை எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா பிஞ்சு முருங்கைக்காயை ஒரு 4 முருங்கைக்காய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கீங்க. உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் எந்த சைஸில் வேணால் கட் பண்ணிக்கலாம். அது ஒரு பேனில் சேர்த்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். நீங்கள் குக்கரில் சேர்த்தும் வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும், நிறம் மாறி முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம முருங்கைக்காய் எடுத்து நல்லா அழுத்தும் போது ரெண்டாக பிளந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் பேனில் சேர்த்தல அப்படின்னா குக்கரில் சேர்த்து வேக வைக்கும் போது ஒரே ஒரு விசில் விட்டு வேக வச்சா போதும், நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். முருங்கைக்காய் நீங்கள் எடுக்கும்போது நல்லா சதப்பகுதி அதிகமாக இருக்கிற முருங்கைக்காயை எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமா இதை ரெண்டாக கீறி விட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நடுவில் இருக்கிற சதப்பகுதி எல்லாத்தையுமே நான் எடுக்கிற மாதிரி வலிச்சு எடுத்துருங்க. நம்ம சதப்பகுதி தான் இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ண போகிறோங்க. அதனால் சதப்பகுதி மட்டும் நல்லா வலிச்சு எடுத்துடலாம். இப்போ எல்லா முருங்கைக்காயிலும் இதே மாதிரி சதப்பகுதி எடுத்து தனி ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், எல்லா சதப்பகுதியும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முருங்கைக்காய் சாப்பிடாத குழந்தைய கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த விதை பகுதியெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் மிக்சர் ஜாரில் போட்டு லைட்டாக பல்ஸ் மோல் அடிச்சு எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் திருப்பி வேக வைக்கும் போது நல்லா வெந்து வந்துடும். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாம். நான் எடுத்துருக்கிற 4 முருங்கைக்காய்க்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்தனா போதுமானதாக இருக்குங்க. இந்த வரமல்லி நல்லா செவந்து வறுப்பட்டமான வரணும். வரமல்லி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டா கூட அது டாமினேஷன்னால அது தொக்கோட டேஸ்ட்டே கெட்டு போயிடும். அதனால் வரமல்லி கரெக்டாக நீங்கள் எடுக்கிற காய்க்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்தது இது கூட ஒரு 5லேருந்து 6 வெந்தயம், அதிகமாக வேண்டாம், அந்த வெந்தயமும் சேர்த்துட்டு வரமல்லியும் வெந்தயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயத்தோட மேல் பகுதி நல்லா செவந்து சுருங்க வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். லைட்டாக சுருங்க வதங்கும் போதே இது கூட ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்ததாக காரத்துக்காக 2 வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். நான் பிறகு சாம்பார் தூள் சேர்க்கறனால இப்போ 2 வரமிளகா மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் பின்னாடி சாம்பார் தூள் சேர்க்க மாட்டீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிற இந்த வெங்காயம் நல்லா இந்த மாதிரி நல்லா செவந்து சுருங்க வதங்கினதுக்கு அப்புறமா கடைசியாக அது கூட 2 இனுக்கு அளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க.
நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி எடுத்த மாதிரி ஓரமாக வச்சுருவோம். அடுத்தான் வெங்காயம் வதக்கின அதே பேனில் ஒரு குழிக்கரண்டி, சின்ன குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் செய்யுங்க, நல்ல சுவையாக இருக்கும், வாரத்துக்கும் கெட்டு போகாது, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூட ஒரு 10லேருந்து 15 வெந்தயம் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துன கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட 2 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பையும் பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம முருங்கைக்காயிலேருந்து நீக்கி வச்சிருக்க அந்த சதப்பகுதி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு இந்த நல்லெண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் இந்த சதப்பகுதியை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இது கூட 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் பெருங்காயத்தூள் முதலிலே சேர்க்க மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்க்கிறேன். நீங்கள் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா வெங்காயம் விழுது, அது இது கூட சேர்த்துக்கலாம். லைட்டாக அந்த எண்ணெய் அப்படியே அந்த முருங்கைக்காய் சத்த பகுதியிலேருந்து வெளியே வர டைமில் அந்த விழுது சேர்க்கணுங்க. விழுது சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். இந்த தொக்கு நல்லா திக்காக இருந்தால் தான் சாதத்தோட சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த சதப்பகுதியோடு அந்த மசாலா நல்லா கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே காரத்துக்கு 2 வரமிளகாய் தான் சேர்த்துருந்தேன். இப்போ சாம்பார் தூள் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கும் இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா காரம் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சாம்பார் தூள் இப்போ சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். புளிப்பு உங்கள் புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. புளிப்பு கொஞ்சம் தூக்குதலாக இருந்தால் சீக்கிரம் கெட்டு போகாதுங்க, நல்லா சுவையாகவும் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் திக்காக கரைச்சி சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணியாக சேர்த்துட வேண்டாம். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. எனக்கு காரமும் புளிப்பும் கொஞ்சம் பத்தலை, அதனால் திரும்பியும் நான் காரமும் புளிப்பும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம சேர்த்தன எண்ணெய் அப்படியே தலை தலைன்னு மேலே பிரிஞ்சு வரணும், அந்தளவு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பாருங்கள், நம்ம சேர்த்தன எண்ணெயில் அப்படியே மேலே தலை தலைன்னு பிரிஞ்சு வந்து சூப்பரான சுவையான அருமையான murungaikaai sadhai Puli thokku ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கிக்கலாங்க. இந்த தொக்கு வந்து உங்களுக்கு இன்னும் நல்லா திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகும். நான் இன்னும் 2 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். சாதத்தோடையும் இட்லி தோசையோட சாப்பிட்ற கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து பாருங்கள், முன்னாடி இருந்தது வாடி இனி கொஞ்சம் நல்லா திக்காகி அப்படியே தலை தலைன்னு மேலே அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பரான சுவையான Puli thokku ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சுட சுட சாதம் மட்டும் வடித்தா போதுங்க. நல்லெண்ணையோ நெய்யோ விட்டு இந்த Puli thokku கொஞ்சம் போட்டு அப்பளமும் வடகம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.